எஸ் ஆர் எம் தமிழ் பேராயம் மற்றும் அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி மையமும் இணைந்து ஆறாவது சைவ சித்தாந்த மாநாடு காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் வரும் மே மூன்றாம் தேதி தொடங்கி ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக எஸ் ஆர் எம் கல்விக் குழும நிறுவனர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள தருமபுர ஆதீன சமய பிரச்சார நிலையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தருமபுர திருக்கைலாய பரம்பரை இருபத்தேழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் மற்றும் எஸ் ஆர் எம் குழுமத்தின் நிறுவனர் பாரிவேந்தர் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பாரிவேந்தர் அவர்கள், எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் பேராயத்தை தொடங்கி அதன் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழுக்கு சேவை செய்யும் பெருமைமிக்க கட்டுரையாளர்கள், கவிஞர்கள், நூல் வெளியீட்டாளர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள் மற்றும் பல்வேறு தலைவர்களுக்கு தமிழ் பேராயம் பரிசளித்து வருகிறது. அந்த அடிப்படையில் சைவ சித்தாந்தம் ஆறாம் மாநாடு எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற உள்ளது. பல்வேறு நாடுகளில் இருந்து முக்கிய விருந்தினர்கள், கட்டுரையாளர்கள் வர உள்ளனர். அவர்கள் கட்டுரைகளை வெளியிடுவார்கள். புத்தகங்கள், ஆராய்ச்சிகள் வெளியிட்டு மேலும் தமிழை மெருகேற்றும் வகையில் மற்றும் தமிழகத்திற்கு ஒரு பெருமையை வழங்கும் மாநாடாக இந்த மாநாடு இடம்பெறும். பல்வேறு நாடுகளில் சைவ சித்தாந்தத்தை பாராட்டி வருகின்றனர். மொழி எந்த அளவிற்கு உயர்த்தப்படுகிறது என்றால் அது பெரும்பாலும் சைவ மடங்கள் மூலமாக நடைபெறுகிறது. தொடர்ந்து பேசிய ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள், சைவ சித்தாந்த மாநாடு வருகிற மே மாதம் மூன்று, நான்கு, ஐந்தாம் தேதிகளில் விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பல்வேறு நபர்கள் ஆய்வுக் கட்டுரைகள், லண்டன் பிரிட்டானியா சைவ திருக்கோயில்கள் ஒன்றியம், மலேசியா மக மாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் மற்றும் Malaysia, Singapore, Australia, Japan, Mauritius, ஐரோப்பிய நாடுகளைச் சார்ந்த பல்வேறு ஆய்வாளர்கள், கட்டுரையாளர்கள், பேராசிரியர்கள், பல்வேறு பிரிவினை சார்ந்தவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டில் ஆயிரத்து ஐநூறு கட்டுரையாளர்கள் கலந்து கொள்கின்றனர். வெளிநாடுகளில் இருந்து பத்து நாடுகளுக்கு ஐநூறு நபர்கள் கலந்து கொண்டுள்ளனர். வருகின்ற கட்டுரையாளர்கள் மூன்று தொகுதியில் கட்டுரை வெளியிடப்பட உள்ளது. சைவ சித்தாந்தம் தொடர்பான பத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் வெளியிட உள்ளதாகவும் அவர் கூறினார்.